அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. தற்போதைய சூழலில் சவுதி ஐக்கிய அரபு அமீரகமிடையே ஒரு மிகப்பெரிய கருத்து வேறுபாடு, கருத்து முரண்பாடு ஏற்பட்டு இருவர்களுக்கு மத்தியில் காலம் காலமாக நிலவி வந்த ஒரு சுமூக நிலை பாதிக்கப்பட்டிருக்கிறது.
Tamil Islamic Post.
இதற்கு முக்கியமான காரணம் ஐக்கிய அரபு அமீரகம்தான். UAE என்ற பேரிலே ஒரு நாட்டை நடத்தி வரக்கூடிய அந்த UAE ஆட்சியாளர்களுக்கு எதுவுமே இலக்கில்லை, பணம் மட்டும்தான் இலக்கு. காசை சம்பாதிப்பதற்காக, காசை சேகரிப்பதற்காக எந்த ஒரு தரைமட்டமான இடத்திற்கும் அளவுக்கும் இறங்கி போகக்கூடிய ஒரு தரம் கெட்ட அரசாகத்தான் UAE அரசாங்கம் இருக்கிறது. நம்ம இதற்கு சில உதாரணங்களை சொல்லலாம். காசு பணத்தை மட்டுமே இலக்காக கொண்டு யாரையும் எதுவும் செய்வதற்கு, எந்த வேலையையும் செய்வதற்கு தயாரான ஒரு அரசாகத்தான் ஐக்கிய அரபு அமீரக அரசு இருக்கிறது. தற்போது ஏமனுடைய விஷயத்துல தான் சவுதிக்கும் ஐக்கிய அரபு அமீரகத்துக்கும் இடையே கருத்து முரண்பாடு ஏற்பட்டு அது ஒரு மோதலாக வெடித்திருக்கிறது. அதை நான் இரண்டாவது சொல்கிறேன். இந்த ஐக்கிய அரபு அமீரகம் காசு பணத்திற்காக வேண்டி, பொருளாதாரத்தை ஈட்டுவதற்காக வேண்டி எந்த குற்றங்களையும் செய்வதற்கு அது தயாராக இருக்கிறது என்பதற்கு சில ஆதாரங்கள்ல ஒண்ணு என்னன்னாக்கா சூடான். சூடானில அபரிவிதமான தங்கம் கொட்டி கிடக்கிறது. சூடானிலே தங்கச் சுரங்கங்கள் நிறைந்திருக்கிறது என்பதை அறிந்து கொண்ட இந்த ஐக்கிய அரபு அமீரகம் உள்ளிட்ட பல ஐரோப்பிய நாடுகள் சூடானுக்குள்ளே சென்று சூடான் மக்களுக்கு மத்தியிலே இரத்த ஆறை ஓட்டி அவர்களுக்கிடையே உள்ளுக்குள் மோதலை உருவாக்கி சூடான் அரசுக்கு எதிராக செயல்படக்கூடிய அந்த போராளி குழுக்களுக்கு ஆயுதங்களை வாரி வாரி கொடுத்து அந்த மக்களுக்கிடையே சண்டையை மூட்டி அந்த நாட்டில் அமைதியின்மையை உருவாக்கி அந்த நாட்டை இது ஒரு அமைதி இல்லாத நிலையிலேயே வைத்து அந்த நாட்டில் உண்டான வளங்களை சுரண்டுவதற்கு திட்டம் போட்டது. அது அல்லாஹுடைய கிருபையினால் அந்த சூடானின் மக்கள் இன்றும் சொல்கிறார்கள், இன்றும் அவர்கள் ஐக்கிய அரபு அமீரகத்தை சபித்துக் கொண்டிருக்கிறார்கள். சூடானிலே தோன்றிய அந்த அமைதியின்மைக்கும் சூடானிலே தோன்றிய அந்த உள்நாட்டு போருக்கும் முக்கிய காரணிகளில் ஒன்றாக இருப்பது ஐக்கிய அரபு அமீரகம்தான் என்று அங்குள்ள மக்கள் இன்றளவும் ஐக்கிய அமீரக ஆட்சியாளர்களை சபித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் சாபத்துக்குரியவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சூடானில் நிலைமை மேம்பட்டு வருகிறது வேற விஷயம், ஏன்னா அங்கே இவன் தோற்று போய் கொண்டிருக்கிறான், அது வேற விஷயம். ஆனாலும் கூட அந்த மக்களுடைய அந்த ஒற்றுமையின்மைக்கு, அங்கு இரத்த ஆறு ஓடியதற்கு ஐக்கிய அரபு அமீரகம் ஒரு காரணம். ஒரு அவங்க நோக்கம் என்ன, அந்த மண்ணில் உள்ள தங்கத்தை கொள்ளையடிக்க வேண்டும் என்பது. அதே மாதிரி சோமாலியா ஒரு வறுமை நிறைந்த நாடுன்னு உங்களுக்கு தெரியும். ஆனா தற்போதைய சூழல்ல சோமாலியாவுடைய கடல் பரப்புகள்லையும் நிலப்பரப்புகள்லையும் ஏராளமான இயற்கை வளங்கள், கேஸ் போன்றவைகள், நேச்சுரல் அந்த இயற்கை கேஸ் போன்றவைகள் ஏராளமாக இருப்பது என்பது அறியப்பட்டிருப்பதனால அங்க போய் அந்த கேஸை கொள்ளையடிக்க முடியுமா என்பதற்கு அந்த மக்களுக்கு மத்தியில போற மூட்டி அங்க உள்நாட்டு கலகம் நடந்து கொண்டிருந்த நிலையில அந்த உள்நாட்டு கலகத்தில ஈடுபட்டிருந்த சில குழுக்களுக்கு என்ன செய்கிறது, ஆயுதங்களை வாரி வழங்கி அரசுக்கு எதிராக சண்டை போடக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி சோமாலியாவிலேயும் என்ன செஞ்சிருக்குது, அந்த முஸ்லீம்களுக்கு மத்தியில மோதலை வளர்ப்பதற்கு ஐக்கிய அரபு அமீரகம் ஆயுதங்களை வழங்கி என்னன்னாக அங்குள்ள வளங்களை கொள்ளையடிப்பதற்காக, அங்குள்ள கேசுகளை எல்லாம் கொள்ளையடிக்கின்ற அந்த வாய்ப்புகளை பெறுவதற்காக இந்த வேலையையும் செய்திருக்கிறது. அது மாதிரி ஆரம்பத்தில் yeman ஒன்றுபட்ட யமனாக இருந்த அந்த யமனுக்கு எதிராக ஹவுத்திகள் கிளர்ந்து எழுந்த பொழுது அந்த ஹவுத்திகளை அடக்கி யமனுடைய அரசுக்கு ஆதரவு தெரிவிப்பதற்காக வேண்டி, யமனில் நடந்து கொண்டிருந்த அந்த அரசை வலுப்படுத்துவதற்காக வேண்டித்தான் சவுதி, UAE தலைமையில் சில இராணுவ கூட்டணிகள் உருவாகி யமனுக்கு சென்றது. அங்க போரெல்லாம் நடந்தது உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் கூட அந்த போரில் யாரு கிட்டத்தட்ட அந்த கிளர்ச்சி குழுக்கள் வெற்றி பெற்று ஏராளமான நிலப்பரப்பை, யமனுடைய பாதி நிலப்பரப்பை அவர்கள் சனா போன்ற பகுதிகளை எல்லாம், ஹதரமூத் போன்ற பகுதிகளை எல்லாம் பிடித்து வைத்திருக்கிறார்கள். இந்த நிலையில சவுதி கூட்டணியில இருந்து ஹவுத்திகளுக்கு எதிராக போராடி கொண்டிருந்த இது ஐக்கிய அரபு அமீரகம் அந்த ஹவுத்திகளுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பல பகுதிகள் எண்ணெய் வளம் மிக்க பகுதிகளாக இருக்கிறது. பல பகுதிகளில் வந்து கேஸுகள் இருக்கிறது. அப்போ அதை சுரண்டுறதுக்கு வாய்ப்பு கிடைக்குமா என்று இவர்கள் கூட இருந்து கொண்டு அவர்களுக்கு உதவி அந்த ஏமனுடைய அரசு இராணுவத்திற்கு எதிராக கிளர்ச்சி செய்து வந்தாங்களா இல்லையா, அவர்களுக்கு உதவக்கூடிய ஒரு மனப்பான்மையை வளர்த்து கொண்டு அவர்களுக்கு உதவி கொண்டிருந்தது. இதை சவுதி அரேபியா கண்டுபிடித்து விட்டது. கண்டுபிடித்து விட்டதுனால சில தினங்களுக்கு முன்பு அந்த முலாக்கா என்ற ஒரு துறைமுகம் இருக்கிறது ஏமன்ல. அந்த முலாக்கா துறைமுகத்துக்கு வந்த ரெண்டு ஆயுத கப்பல், எங்கிருந்து ஐக்கிய அரபு அமீரகத்திலிருந்து வந்த ரெண்டு கப்பல்கள்ல ஆயுதங்கள் நிரப்பி கொண்டு வரப்பட்டதை அறிந்து கொண்ட சவுதி அரேபியா அந்த இடத்துல வான்வழி தாக்குதல் நடத்தி அவைகளை அழித்ததோடு மட்டுமில்லாமல் இதற்கு ஐக்கிய அரபு அமீரகம்தான் காரணம் என்பதை அறிந்து கொண்டு ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு சவுதி அரேபியா, நெருங்கிய கூட்டாளியாக இருந்த சவுதி அரேபியா எச்சரிக்கையை விடுத்தது. எச்சரிக்கை விடுத்ததோடு மட்டுமில்லாமல் அந்த yeman அரசை பயன்படுத்தி 24 மணி நேர கெடு விதித்து ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய இராணுவங்கள் ஏமனிலிருந்து 24 மணி நேரத்துக்குள்ள வெளியேறிவிட வேண்டும் என்ற ஒரு கெடுவை விதித்தது. அப்படி வெளியேற மறுத்தால் விபரீதத்தை சந்திக்க நேரிடும் என்றும் ஐக்கிய அரபு அமீரகத்தை சவுதி அரேபியா மற்றும் yeman எச்சரித்தன. அது மாதிரி ஏமனுடைய அரசாங்கம் உடனடியாக செயல்பட்டு 90 நாட்களுக்கு அங்கு அவசர நிலையையும் பிரகடனப்படுத்தி இருக்கிறது. எல்லாத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து தான் விரும்பியதை செய்யக்கூடிய அளவுக்கு அவசர நிலையை பிரகடனப்படுத்தி, அதே மாதிரி துறைமுக நகரங்கள்ல வந்து 72 மணி நேரத்துக்குரிய ஒரு அவசர நிலையையும் உடனடியாக அறிவித்து, இந்த UAE படைகள் எங்கிருந்தாலும் உடனடியாக வெளியேற வேண்டும் என்றும், UAE படை எங்கெல்லாம் தளம் அமைத்திருந்ததோ அந்த படைத்தளங்களை எல்லாம் ஏமனுடைய அரசு படைகள் கைப்பற்றி தங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும் என்றும் பல்வேறு உத்தரவுகளை விதித்து ஐக்கிய அரபு அமீரகத்தை வெளியேறச் சொல்லியது. ஐக்கிய அரபு அமீரகமும் வேறு வழி இல்லாமல் சவுதி அரேபியாவுடைய அந்த பலத்திற்கு முன்னால ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய பலம் மிக குறைவான பலம்தான். வேற யாரையாவது அழைத்து கொண்டுதான் இவங்க கூட சண்டை போட முடியும் ஒழிய இயல்பாக ஐக்கிய அரபு அமீரகத்தில் அந்த படைபலம் இல்லை. அப்போ சவுதி அரேபியாவுடைய கடுமையான எச்சரிக்கைக்கு பிறகு ஐக்கிய அரபு அமீரகம் ஏமனிலிருந்து வெளியேற ஒப்புக்கொண்டு வெளியேறி இருக்கிறது. இது ஏமனில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன செய்யறாங்க, விழா போல கொண்டாடுறாங்க. ஏன்னா ஐக்கிய அரபு அமீரகம் ஒரு ஷைத்தானிய சக்தியாக இருக்கிறது. ஐக்கிய அரபு அமீரகம் முஸ்லீம்களுக்கிடையே ஒற்றுமையின்மையை தோற்றுவிக்கும் சக்தியாக இருக்கிறது என்று அங்கு இருக்கக்கூடிய மக்கள் கொண்டாடக்கூடிய அளவிற்கு கேடுகெட்ட ஒரு அரசாகத்தான், கேடுகெட்ட ஒரு அமைப்பாகத்தான் இது ஐக்கிய அரபு அமீரகம் இருந்து கொண்டிருக்கிறது. ஏமனிலிருந்து அது விரட்டப்பட்டிருக்கிறது. சூடானிலிருந்தும் கிட்டத்தட்ட அது விரட்டப்பட்டிருக்கிறது. சோமாலிலேண்டில் அது செய்யக்கூடியவைகளும் என்ன செய்யாது, பலிக்காது. இப்படி முஸ்லீம்கள் என்று பெயரை வைத்துக் கொண்டு இஸ்லாத்திற்கு எதிராக களமிறங்கக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான், ஒரு அரசாகத்தான் UAE அரசு இருக்கிறது. அதாவது திருட்டுத்தனமாக இவன் செய்து கொண்டிருந்தாலும் இந்த திருட்டு நீடிக்காது. அப்படித்தான் பல நாள் திருட ஒரு நாள் அம்பிடுவான்னு சொல்றது மாதிரி சவுதி அரேபியாவினுடைய அந்த இது கண்காணிப்பின் மூலமாக சவுதி அரேபியா இன்றைக்கு இது ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய உண்மை முகத்தை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது.